Vels Film International உடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி மாதம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகி Vels Film இன்டர்நேஷ்னலுக்கும் சரி இந்த வருஷம் இந்த ஆண்டுல முதல் வெற்றி படம் Vels இன்டர்நேஷ்னலுக்கு என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படத்துக்கு சென்ற வாரம் நிறைய தேட்டரில் நிறைய வசூல் பண்ணின முதல் படம் singapore saloon. நிறைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதையும் இங்கே நான் மகிழ்ச்சியாக சொல்லிவதில் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு காரணம் மக்கள் இந்த வரவேற்புக்கு, இந்த படத்தின் வரவேற்பை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முதலிலே மக்களுக்கு, இந்த திரைப்படத்தை வந்து பார்த்த ரசிகர்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை மக்களுக்கு எடுத்து சென்று காண்பித்த, இந்த படத்தை தமிழகம் முழுவதும் ரிலீஸ் செய்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்கிய இயக்குனர் gokul அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவருக்கு நான் ஒரு சின்ன பரிசை அளிக்க விரும்புகிறேன். ஸோ அவருக்கு ஒரு தங்கச் சங்கிலியை அணிவித்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா இப்படத்தினுடைய கதாநாயகன் rj balaji. இந்த படத்தில் நான் நடிக்கணுமா, என்னால் நடிக்க முடியுமா, இது ரொம்ப ஹெவியாக இருக்க, நான் ஜாலியாக நடித்து கமெண்ட் அடிச்சுட்டு கலாட்டா பண்ணிவிட்டு கலாய்ச்சிட்டு போகிற படங்களை தான் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா rj balaji அவருடைய முதல் படம் எல்கேஜி, அதை வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தவர். அதுக்கு அடுத்த படம் அவர் டைரக்ட் பண்ண அந்த மூக்குத்தி அம்மன் படம். இது vels ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் balaji நடித்து முடித்த மூன்றாவது படம். ஸோ மூணு படமே வந்து வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த படத்தில் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. அப்போ நான் கதை ஃபுல்லாக இன்னொரு தடவை கேட்டு என்ன கதையை gokul சொன்னாரோ அந்த கதையை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காரு. அதில் rj balaji rj பாலாஜியாலும் இப்படி நடிக்க முடியுமா அப்படின்றத நடிக்க முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காப்புல rj balaji. பர்டிகுலராக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக rj பாலாஜியினுடைய நடிப்பை எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. நானும் அதை பாராட்டுறேன். என்ன balaji? செயினா? உனக்கு இல்லாத செயினா? ஸோ கார் யாருக்கு? பாலாஜிக்கா? எப்போவோ வாங்கி கொடுத்தாச்சு. செயினா படம் பண்ணிட்டாரு. வேல்ஸுக்கு செயினா படம் பண்ணவர் balaji தான். ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாப்புல balaji. அதை வந்து படம் பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. இது வந்து ஒரு ஒரு காமெடி படம் அப்படின்னு தான் வந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி, வயிறு குலுங்க சிரித்தாங்க ஆடியன்ஸ் எல்லாம். நானும் தேட்டரில் நிறைய தேட்டரில் போய் படம் பார்த்தேன், ரொம்ப ரசிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபு டைரக்டர் என்ன சொல்ல வந்தாரோ அந்த கதையை சொல்லி முடிச்சிருந்தார். ஸோ அதையும் நிறைய பேர் ஃபீல் பண்ணி அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதனால் ரொம்ப இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களும் வந்து நம்மளும் முன்னேறணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கெல்லாம் இந்த படம் இருந்தது. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதை நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். பர்டிகுலராக இந்த படத்தில் sathyaraj சார் ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டார். அவர் கூட ரோபோ சங்கர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். எல்லாரும் பேசினாங்க. அவர் உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து இப்படி ஒரு ஆக்ட் பண்ணி பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் நிறைய பேர் அண்ணாச்சி, சின்னி ஜெயந்த் அண்ணா எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. பர்டிகுலராக ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த குட்டி பசங்க நாலு பேரும் பயங்கரமாக ஆக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்து.